பாத்ரூமில் இந்த சீனெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு இங்கே கிச்சன் பக்கம் வராங்க. சாண்ட்ரா அப்புறம் வியானா, திவாகர், வினோத் எல்லாம் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. அப்புறம் என்னென்ன மெனூஸ் இருக்குது உங்ககிட்ட, உங்களுக்கு என்ன மேடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் கொடுத்த welcome drinks நல்லா இருந்துச்சு, அப்புறமா என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்க எல்லாத்தையும் வந்துட்டு சாண்ட்ரா அதுக்கப்புறமா திவாகர் இவங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வியானாவை கூப்பிட்டு வியானா வந்துட்டு சொல்ல சொல்கிறாங்க. அப்போ வியானா வந்துட்டு என் தயிர் சாதம் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு அப்படியே க்யூட்டாக பேசுகிற மாதிரி வந்துட்டு கிரிஞ்சாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு மஞ்சரி வந்துட்டு அவங்களே ஊட்டி விட்ருவாங்க போல இருக்குது, அப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பிரியங்கா வந்துட்டு திவாகர் கிட்ட வந்துட்டு என்னென்ன எல்லாமே பண்ணுவீங்களா, இப்படி பண்ணுவீங்களா, அப்படி பண்ணுவீங்களான்னு கலாய்ச்சி வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க, ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வாட்டர் மெலான் ஸ்டார் கிட்ட வந்துட்டு, அண்ணே வெளியே நீங்கள் அவ்வளோ ஃபேமஸ்ண்ணே, உங்கள் நீங்கள் தான் வாட்டர் மெலான் ஸ்டார்னால் ஃபேமஸ், வாட்டர் மெலானில் கூட உங்கள் ஃபோட்டோவை தான் ஒட்டி அனுப்புகிறாங்க தெரியுமா, ஜிம்முல எல்லாம் உங்களோட இது தான் வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு பில்டப்பாக பேச உண்மைன்னு நினச்சிச்சு நம்ம தர்பூசணி பயப்பில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. நான் ஃபேமஸ் மேடம், இப்படி மேடம், அப்படி மேடம் பில்டப் கொடுக்குறாங்க. அப்புறமா நீங்கள் அந்த ஒரு இன்னொரு பேர் ஒன்று சொல்வீங்களே அது சொல்லுங்கன்னு சொல்ல, நடிப்பு அரக்கன் அப்படின்னு நம்ம தலைவர் சொல்ல, அதை கேட்டு எதனால் இப்படி எங்கே பார்த்தாலும் ரீல்ஸ் பண்ணிட்டு எதனால் இப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த நடிப்போட தாகம் என்னை அப்படி இழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பா யாராவது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுங்கப்பா அவருக்கு அப்படின்னு சொல்ல ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. இந்தாங்க குடிங்க குடிங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திவாகர் கொஞ்சம் குடிச்சிட்டு நிறுத்துறாரு. என்ன குடிக்க முடியலையா, ஒரு கிளாஸ் தண்ணிக்கே உங்களால் முடியலையே நாங்கள்லாம் அப்படின்ற மாதிரி சூப்பர் பஞ்சு வச்சு முடிக்கிறாரு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு துஷாரை வந்துட்டு சிம்பு மாதிரி நடிக்க சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு முதல்ல நடிக்கிறாரு. ஆனால் அது சிம்பு மாதிரி தெரியல. நான் என்னோடய ஸ்டைலில் நான் டான்ஸ் ஆடி காமிக்கிறேன்ற மாதிரி துஷார் சொல்ல, அதுக்கு வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு அந்த பி பாக்ஸில் சவுண்ட் கொடுத்துட்ருக்கிறாரு. சூப்பராகவே டான்ஸ் ஆடுறாரு நம்ம துஷார். அதுக்கப்புறம் கமருதீனை இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இவர் தான் வந்துட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் திருந்தி வந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்புறம் கெஸ்ட்டு வந்துட்டு எனக்கு எக் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு இந்த மாதிரி எக் வேணும், எனக்கு பாயில்டு எக் வேணும், எனக்கு ஃப்ரை பண்ண எக் வேணும், எனக்கு ஆம்லேட் மாதிரி வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க ஒரு பக்கம். பிரவீன் வந்துட்டு ரூம் ஹவுஸ் அதாவது ஹவுஸ் கீப்பிங்கிறதுனால அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு வந்துட்டு அவர் வந்துட்டு இங்கே கிச்சனில் சொல்லி அதை வாங்கிட்டு போகிறதுக்காக வராரு. அப்போ பாரு ஏதோ திருட்டு வேலை பார்க்குறாங்க, ஏதோ முட்டையை திருடுற மாதிரி ஏதோ பிளான் பண்ணுறாங்க போல இருக்குது, அவங்களுக்கு கெட்ட பேர் வர வைக்கணுன்றதுக்காக. இங்கே பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன், என்னை அதை பார்க்க விட்டால் போதும், நீங்கள் தேவையில்லாமல் இதில் எல்லாம் நடுவுலலாம் இது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி செம்மையாக கோவப்படுறாரு நம்மளோட பிரவீன் ஒரு பக்கம். அப்புறம் பாரு வந்துட்டு அப்பாடா இவனை கேரக்டர்லேருந்து வெளியே வச்சுட்டு வர வச்சிட்டோம்டா, நமக்கு தாண்டா இது அப்படின்ற மாதிரி ஈன்னு இழிச்சிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு நடிச்சு காமிச்சிட்ருக்கிறாரு சூப்பராகவே. அடுத்தது தீபக் வந்துட்டு பாருக்கிட்ட கேட்குறாங்க, ஒரு பாட்டு பாடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு பாட்டு இருக்கே அந்த திருந்தாத உள்ளம் அந்த பாட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் எனக்கு அதுக்கு லிரிக்ஸ் எல்லாம் தெரியாது அப்படின்ட்டு நம்ம பாரு உடனே நடிக்க, அதுக்கு கனி வந்து நான் பாடுறேன் சார் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு திருந்தாத உள்ளம் இருந்தென்ன லாபம் அந்த சாங் வந்துட்டு பாடுறாங்க. அதுக்கு பாரு வந்து கவுண்ட்ரு கொடுக்குற மாதிரி நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படின்னு பாட்டு பாடுறாங்க. அடுத்தது வந்துட்டு கெமியை பாட சொல்கிறாங்க. கெமியை வந்துட்டு அவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க. இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கெமி ஒரு பாட்டு பாடுறாங்க. அதுக்கு எதிர்முனையாக நம்ம பாரு ஒரு பாட்டு பாடுறாங்க. ஒருவன் ஒருவன் முதலாளி உலகில் மற்றவன் தொழிலாளி அப்படின்ற பாட்டு வந்துட்டு பாடுறாங்க. அடுத்தது கனி வந்துட்டு போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு அப்படின்னு பாடுறாங்க. சூப்பராகவே போயிட்டுருக்கு ஃபண்டாக. அடுத்தது வந்து சுபிக்ஷா வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சுபிக்ஷாவை கேட்க, சுபிக்ஷா வந்துட்டு பி பாக்ஸிங் மாதிரி சூப்பராகவே பண்ணி காமிக்கிறாரு. பிரவீன் வந்துட்டு செவன் லாங்குவேஜஸ் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி பண்ணி காமிக்கிறாரு. சூப்பராக இருக்குது அதை பார்க்கும்போது. அப்புறம் ரம்யா வந்துட்டு ஒரு மாதிரி அவங்க டான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆடி காமிக்க சொல்கிறாங்க. அவங்க பண்ணுறதை பார்த்து சிரிச்சுறாங்க. ஏய் நம்ம மூணு பேர் கூட பண்ணலாம் போல இருக்குது, செம ஃபன்னாக இருக்குது, இது சரியான வெல்கமாக இருக்குது, ஏன் இத்தனை நாள் உங்கள் ஹோட்டலுக்கு யாருமே வரலன்னு தெரியுதுன்னு பிரியங்கா கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்கிறாங்க சூப்பராகவே. அடுத்ததாக வந்துட்டு இங்கே திவ்யா வந்துட்டு ஸ்டாச்சுவை கூட்டிகிட்டு வந்து உள்ளே நிற்க வைங்க, மழை பெய்யுதுன்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணோன்னே உள்ளே இது பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் யார் வந்துட்டு ஸ்டாச்சுவாக இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை அவர் தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறீங்களா திவ்யா கிட்ட பிரியங்கா கேட்க உடனே வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாருமே வந்துட்டு கிட்டத்தட்ட எங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜர் தான் மேனேஜரை தான் வந்துட்டு தான் அந்த பொசிஷனுக்கு தேர்ந்தெடுத்துருக்கணும் ஸ்டாச்சுவாக. ஆனால் ஏனோ எங்கள் பெரிய தலைவர் பிக் பாஸ் வந்துட்டு மாற்றி இந்த மாதிரி கொடுத்துட்டாரு, அது எங்கள் எல்லாருக்குமே மன வருத்தமாக தான் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே பார்க்கலாம் பார்க்கலாம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் விக்ரம் வந்துட்டு சபரியை வர சொல்லி சபரி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது விக்ரம் வந்துட்டு மனசாட்சியாக சபரி பேச வேண்டியதை இவர் பேசுகிற மாதிரி பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு ச்சே இந்த ரோலுக்கு வந்துட்டு பாருவை தான் சூஸ் பண்ணிக்கணுன்ற மாதிரி சொல்ல எல்லாருமே கடுப்பாக இருக்கீங்களே பாரு மேலன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்திருக்க கெஸ்டான பிரியங்கா, தீபக், மஞ்சரி. அதுக்கப்புறம் எல்லாரையும் பிக் பாஸ் வந்துட்டு லிவிங் ஏரியாவில் உட்கார சொல்லிட்டு வந்திருக்க கெஸ்ட்டை வந்துட்டு அவங்களுக்கான ரோலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறாங்க. நாங்கள் இந்த இதுக்கு வந்திருக்கோம், உங்ககிட்ட வந்துட்டு உங்களோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் நடந்துக்கிற விதம் இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்ஸ் கொடுப்போம், நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு அவங்க சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு வாட்டர் மிலானையும் வினோத்தையும் வச்சு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் பார்க்கும்போது அவ்வளோ பிடிக்குங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இது பண்ணீங்களே, அதை நான் என் பேஜில் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங் பாடுங்கன்னு உடனே நம்ம தர்பூசணி வந்துட்டு கொஞ்சம் வேறு ஏதோ ஒரு பாட்டு பாடுறாரு. அப்புறம் வினோத் பாட ரெண்டு பேருமா சேர்ந்து பாட்டு பாடுறாங்க. ஆ ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே. ஆ என்ன கண்குள்ள காட்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க பிரியங்கா, தீபக் எல்லாரும் சேர்ந்து. அதுக்கப்புறம் மூணு பேரும் வந்துட்டு உள்ளே சூப்பர் டீலக்ஸ் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்புறம் மூணு பேரும் வந்துட்டு நான் அந்த விஷயத்தை இதை பற்றியெல்லாம் யோசிச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஜேக்கும் பாருக்கும் கிளாஷஸ் நிறையவே இருக்குது. அதே மாதிரி கனிக்கும் இவங்களுக்குமே ஒத்து வரல அப்படி இப்படின்னு எல்லாத்த பற்றியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரும் இவ்வளோ தூரம் இது பண்ணுறது, ஆனால் டீம் எஃபர்ட் இவங்கக்கிட்ட சுத்தமாக இல்லை. நம்ம நல்லா பண்ணணும்னு யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. தனித்தனியாக மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காங்க, இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துஷார் வந்துட்டு எப்போவுமே இப்படி தானா, இல்லை கேமராக்காக இப்படி நடிச்சிட்டு இருக்கானா அப்படின்ற மாதிரி மஞ்சரி கேட்க, இல்லை இல்லை அவன் நார்மலாகவே இப்படி தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி பிரியங்கா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரூம் சர்வீஸை கூப்பிட்டு எனக்கு வந்துட்டு இந்த டவல்லே ஸ்வாங்க் பண்ணுவாங்களா அந்த மாதிரி பண்ணித்தாங்கன்னு சொல்லிட்டு பிரியங்கா வந்து சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு கனியும் வினோத்தும் வந்துட்டு ஸ்வாங்க் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போ கனி பண்ணதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்களா புட்டு செஞ்சு வச்சுருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தே கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. பிரியங்கா செம்மையாக சிரிச்சிடுறாங்க கட்டுப்படுத்த முடியாமல். அடுத்ததாக என்டர்டைன்மெண்ட், அதாவது டிவி இவங்க வந்துட்டு வந்திருக்க கெஸ்ட் டிவி பார்க்குற மாதிரி இவங்க வந்துட்டு டிவியில் ஆக்ட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. பாரு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள், செம ஃபன்னாக இருக்குது. பரதநாட்டியன்ற பேரில் அந்த ட்ரெஸ்ஸில் சரியான கன்றாவியாக பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த அவங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த நம்மளோட அமித்துக்கே சிரிப்பு தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் சிரிச்சிடுறாரு. அப்புறம் நம்ம பாரு வழக்கம் போல் அவங்க பர்ஃபார்ம் பண்ணலைனாலும் இன்னொருத்தர் மேலே குறை சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் பிரஜன் கிட்ட வந்துட்டு நீங்கள் இதை பண்ணல அதை பண்ணலன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் நான் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணேன், நீங்கள் வந்து ரிஹர்சல் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு பிரஜன் சொல்கிறாரு, அதாவது பாரு சொல்கிறாங்க, நான்லாம் வந்து ரிஹர்சல் பண்ணலான்னு தான் சொன்னேன், பிரவீன் தான் வேணான்னு சொல்லிட்டான்னு பிரவீனை மேலே தூக்கி போடுறாரு. ஆனால் உண்மை என்னென்னா பிரவீன் வந்து ரிஹர்சல் பண்ணலான்னு கேட்டதுக்கு பாரு தான் வேண்டவே வேண்டாம், ஸ்ட்ரைட்டாக இது பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த பிளான் நாங்கள் ஏற்கனவே பண்ணலான்னு இருந்துச்சு, நானும் வினோத் அண்ணா திவாகரன் எல்லாம் சேர்ந்து பண்ணலான்னு இருந்துச்சு, இப்போ நீங்கள் வந்தனால பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு கிடக்குறாங்க. ஃபைனலாக பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆனோடனே இந்த டாஸ்க் வந்துட்டு முடியல, இது twenty four bar seven continue ஆகிட்டே தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் போய் தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வச்சு என்ன கண்டென்ட் பண்ண போகிறாங்களோ தெரியல. இந்த பார்வதி வந்துட்டு தான் மட்டும்தான் கிரேட், தான் மட்டும்தான் கரெக்டாக பண்ணுற மாதிரி காமிச்சு அவங்க தான் வந்துட்டு சூப்பராக பண்ணுறதா பர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க ஏதாச்சும் பண்ணால் தானே பேர் கொடுக்கறதுக்குன்ற மாதிரி தான் இருக்குது அவங்க பண்ணுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.